இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. உங்கள் ராசிக்கு உங்கள் வாழ்க்கையில் கோச்சார ரீதியாக சனியும் ராகுவும் சனி சந்திரனுடைய நிலையும் சுக்கிரன் குருவும் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது. உங்களை விட்டு சென்றவர்கள் மீண்டும் உங்களுக்கு வரப்போகிறார்கள். கோச்சார ரீதியாக புதனும் செவ்வாய் சூரியன் மூணு கிரகங்களும் இளம் வீட்டில் மகர ராசியில் அமர்ந்து நேரடி நான்காம் பார்வை சொந்த வீட்டை பார்க்கும் செவ்வாய் நில பூமிகளை வாங்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தினாலும் பிளாட்டு இது மாதிரிலாம் வாங்க வைக்கும். ஏன்னா புதன் செவ்வாயுடைய நிலையை எப்பயுமே அதை வாங்க வைக்கும். இன்னொரு பக்கம் கோபம் வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, எமோஷன்ஸ் வந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஏன் எனக்கு இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற எண்ணத்தை வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. ஏன்னா இங்கே வந்து மனசு புத்தி ஒருத்தவங்களுக்கு கெட்டு போச்சுன்னா கோபம் அதிகமாக வரும். கோபத்தை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், அது ஓவர் பவரில் இருக்குது. அது புதனோடு டச் ஆகும்போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா புத்தியை கெடுத்து விட்ரும். நிறையா நேரங்களில் சரியான முடிவுகள் சரியான விஷயத்தை முடிவு எடுக்க முடியாமல் தப்பு தப்பான முடிவுகளை எடுக்க வைத்து வலி வேதனையை அதிகம் கொடுத்து கொண்டே இருக்கும். எதிரிகளால் மன ரீதியான குழப்பங்கள் வருத்தங்கள் அதிகமாகவே கொடுக்கும். ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதன் செவ்வாயோடைய நிலை என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும், நல்லது நினச்சா நல்லது நடக்கும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது, நல்லது மட்டும் நினச்சிட்டே இருக்க விடாது. ஆனால் அப்படி நினச்சிட்டே இருந்துட்டால் நல்லா இருப்பீங்க, ஆனால் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லையே. ஏன்னா வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், செக் பண்ணிகிட்டே இருக்கும். நான் உனக்கு ஒரு நெகட்டிவ் தாட் கொடுக்குறேன், ஏன் சந்திரன் என்னும் கிரகம் வந்து நான் அவனை வந்து தப்பான விஷயத்தை நினைக்க வைக்கிறேன். புத்தியை கெடுத்து விடுற புதனும் செவ்வாயும் கூடியிருக்கும். சுய ஜாதகத்திலும் சரி கோச்சாரத்துலையும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஏதாவது ஒன்று கடை ஒன்று யோசிச்சுட்டே இருக்க வைக்கிறேன். அப்படிலாம் எதுவும் இருக்காது, நல்லது தான் நடக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற எதிரியாக இருந்தால் கூட அவங்களே வந்து வழிக்கு வந்துடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ட டைவர்ஸ் போயிட்டுருக்கு, இல்லை காதலன் காதலி கூட சண்டை சச்சரவுகள் இருக்குது, திருமணத்துக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கீங்க, ஏற்கனவே திருமணம் ஆனவங்க அடிக்கடி சண்டை வந்துட்டுருக்கு, அவங்கள ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணத்தை அதிகமாக கொடுத்துட்ருக்கு. ஏன்னா கோச்சார ரீதியாக செவ்வாயோட புதன் வந்து அவர் வந்து தன் வீட்டுக்கு எட்டில் மறைகிறதும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அஞ்சில் இருக்கிறதும் செவ்வாயோடு இருக்கும்போது பாதக ஸ்தானத்தை உங்களுக்கு ஏற்படுத்துது. கோபம் வருது, கவலை வருது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற எண்ணத்தெல்லாம் விதைக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொல்லணும் அந்த டைமில், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நல்லது தான் நடந்துகிட்ருக்கு, இறைவன் எனக்கு துணை நிற்கிறாரு, ஸோ எந்த சூழ்நிலையும் அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் ரொம்ப சப்போர்ட்டாகவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். கூடுதலாக இன்னொன்று, நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் எது வேணாலும் இருக்கலாம். அது காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ நண்பர், அண்ணன் தம்பின்னா கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கணும். எப்படின்னா அந்த அந்த உறவை வந்து ரொம்ப நேசிக்கணும். அண்ணன் ஒரு நல்ல அண்ணன் அப்படி நல்லா இருக்கணும் அவர் அப்படி சொல்லணும். மனைவி நல்ல நான் நான் தங்கச்சின்னு எடுத்துக்கலாம், நல்ல தங்க தங்கச்சி நல்ல தங்கச்சி, நல்ல சிஸ்டர், அவங்க நல்ல டைப்பு அப்படி சொல்லணும். அப்புறம் இதே காதலி காதலனாக இருந்தால் என் காதலன் ரொம்ப நல்ல டைப்பு, நல்ல குணம், இப்படியாப்பட்டவன் எனக்கு புருஷனாக வருதுன்றது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. இப்படியாப்பட்ட ஒரு பொண்ணு வந்து எனக்கு மனைவியாக வர்றது மிகப்பெரிய கொடுப்பினை. அந்த இடத்துல அந்த பாசிட்டிவ் வார்த்தையை சொல்லும்பொழுது அந்த புதனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ரியாக்ஷனை கொடுக்கவே கொடுக்காதுங்க, பாசிட்டிவ் ரியாக்ஷனை கொடுக்குங்க. அந்த வீட்டுக்கு அப்படியே கீழே பன்னெண்டாம் வீட்டில் அப்படியே அந்த விரயத்தில் சுக்கிரன் அப்படியே அமர்ந்திருப்பார். சுக்கிரனும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டே வர்றார். இந்த டைமில் நெருப்பு, உஷ்ணம் இந்த மாதிரி விஷயத்தெலாம் அதிகம் ஏற்படுத்தும். அதிகமாக கோபம் அதிகமாக வர வைக்கும். அவதூறெல்லாம் பரப்புவாங்க. இது உண்மை கிடையாது, எனக்கு அவதூறு ஏன் எனக்கு பரப்பணும், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிலாம் கேள்வி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் இது கர்மான்ற ஒரு விஷயம் இருக்குங்க. அந்த கர்மாவோடு சம்மந்தப்பட்டவங்க அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்னாக இருக்கலாம். அப்போ அந்த கர்மா வந்து எப்படி பலப்படுத்துகிறாங்கன்னா, எப்படியா இருந்தாலும் அவங்க வந்து வந்துடணும், எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கிற குறையா சொல்லணும். அப்படி சொன்னாவது விலகி போவாங்களா? நெகட்டிவாக சொன்னால், வேணும்னு சொன்னாலும் சரி, இல்லை அஸ்ட்ராலஜி சொன்னாலும் சரி சொன்னாலும் சரி, உறவுகள் சொன்னாலும் சரி, ஏதோ ஒரு மூலயமா அவங்க வந்து கடுமையாக வெறுக்க வைக்கிது. ஆக்சுவலி அந்த வெறுக்கிற அந்த விஷயம் வந்து இப்போ மிஸ் பண்ணிட்டான்னு இப்போ தோணாது, ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தோணும். இப்போ கடந்த பத்து நாளில் இருந்த விஷயத்தையும் தான் கூடுதலாக சொல்கிறேன் இந்த இடத்துல வீடியோவில். அப்போ வந்து விட்டுட்டு போனவங்க திரும்ப கிடைக்கணும்னா அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்க சுபத்துவமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நேர்முறை வார்த்தையை நேர்மறை வார்த்தையை பற்றாக வைக்க வேண்டும். பற்றாக வைக்கும்போது பலம் பெறும் அந்த வார்த்தைகள், எண்ணங்கள், செயல்கள். அதை பலம் பெற்றுட்டாலே உங்களுக்கு யோக வாழ்க்கையும் உயர்வான விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவாக ஏற்படுத்தி கொடுக்கும், தெளிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள் உங்களுக்காகவே உங்களை சூழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அவங்களே கொஞ்சம் மதியுங்கள். ஏன்னா நிறைய பேரை நீங்கள் மதிக்காம விட்டுட்டீங்க. இப்போ மதிக்க ஆரம்பித்தாலும் பணம் வர ஆரம்பிச்சிடும், நிம்மதி கிடைக்க ஆரம்பிச்சிடும், வளர்ச்சி கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஸோ இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு விஷயம் மதிக்கணும். அதே மாதிரி டவுட் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. செவ்வாய் புதனே அதுதானே டிப்ரெஷன் தான். அந்த டிப்ரெஷனை ஏற்றுக்காதீங்க, மைண்டில் ஏற்றிக்காதீங்க. ஏன்னா இங்கே அலைச்சல் விரயத்தை கொடுக்கக்கூடிய குருவோட புதன் புதன் புதனோட செவ்வாய் டச் ஆகும்போது தலையில் வலியை கொடுத்துட்டே இருக்கும். நரம்பு சம்மந்தமாக தொந்தரவு கொடுக்கும். சகோதர உறவுக்கும் மன தலையில் வலியை கொடுக்கும். அம்மா ஸ்தானத்துக்கும் வலியை கொடுக்கும், அப்பா ஸ்தானத்துக்கும் வலியை கொடுக்கும். இந்த இடத்துல அவங்களும் நல்லா பார்த்துக்கணும். அவங்க நல்லா பார்த்துக்கிட்டிங்கனாலே அந்த மனசு ஸ்தானம் நிலை உங்களுக்கு பலப்படுத்தப்படும். அந்த அஞ்சாம் இடத்தோடைய நிலை உங்களுக்கு பாசிட்டிவான வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எதிரிகளுடைய தொந்தரவு உங்கள்கிட்ட வந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் வந்து பிரிந்தவர்கள்லாம் மீண்டு சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போ இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு கணக்கிட்டு வச்சுக்கணும். பொதுவாகவே சந்திராஷ்டமம், புதன் செவ்வாயோடைய சேர்க்கை வரக்கூடிய நாள், இதெல்லாம் உங்களுக்கு எமோஷன் அதிகமாக கொடுக்கும். இந்த மாதிரி ஆட்களாலேயும் உங்களுக்கு வந்து ஒரு விராக்தி ஏற்படும். நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அவர் ஒரு விஷயம் சொல்லுவார். நீங்களும் தப்பாக புரிஞ்சுக்குவீங்க, ஆப்போசிட்லேயும் தப்பாக புரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த தவறான புரிதல் தான் காதலன் காதலி வேலை செய்யக்கூடிய இடத்தில், நண்பர்கள், உறவுகள், இப்படி நிறைய வலிகளை வந்து அதிகமாக ஏற்படுத்திகிட்டே இருக்குது. அடுத்தது ரொம்ப முக்கியமானது, உங்கள் வாழ்க்கையில் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றது தவறு இல்லை. ஆனால் பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினச்சி நீங்கள் பணத்தை நோக்கி போகும்போது இவ்வளோ தூரம் சம்பாதிச்ச பணமே உங்களுக்கு உபயோகப்படாமல் போகும். ஏன்னா இங்கே வந்து பணம் பணம்னு ஓடிட்டு இருக்கிறவங்களுக்கு பணம் வந்து கிடைப்பதில்லை. பணம் வரும், நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அது கிடைச்சிடும். பணம் வரவு ஏற்படும், நிம்மதி கிடைக்கும். ஏன்னா பணத்தை குறிக்கக்கூடியதே குரு, காலபுருஷ தத்துவத்துக்கு விரையாதிபதி. அப்போ பன்னெண்டாம் வீடுன்றது விரையாதிபதி. அப்போ விரயத்தை, தேவையில்லாத விரயத்தையும் வலியும் கொடுக்கும். அப்போ நிதானமாக நீங்கள் அதை கையாளணும். இது ஒத்து வரும், ஒத்து வராது, இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இந்த நிலையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி கேது சனி, சனி நின்ற வீட்டுக்கு சந்திரன் நின்ற வீட்டுக்கு எட்டில் கேது. மிக முக்கியமாக வந்து பங்காளி உறவுகள், பங்காளி உறவுகள், சித்தப்பா உறவுகள், பெரியப்பா உறவுகள், அவங்க தவறே செஞ்சுருந்தாலும் ஏதோ த ஒரு மிஸ்டேக்கை பண்ணியிருந்தாலும் அவங்கள மன்னிச்சிடுங்க. மன்னிக்கும் போது அந்த எனர்ஜி கிடைக்கும். ஆனால் அதுக்காக அவங்க கொடுக்குற உணவு வாங்கி சாப்பிடணும்னு சொல்லலை, அதை மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்ததுன்னா அது உங்களுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் அதிகமாக கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன். அதேமாதிரி ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், குரு காரகத்துவத்தில் வந்தாலும் பாவத்துவத்தில் சுக்கிரன் வந்தாலும், அதாவது சுக்கிரனும் சுபகிரகம்தான், அசுர குருவோடைய நிலையில் யோகமான வாழ்க்கையை அடைவதற்கு ட வைரம் அணிந்தால் நல்லது. வைரம் வைரம் சுக்கிரனுடைய நிலை சப்போர்ட் பண்ண வெள்ளி வைரம், வெள்ளி செயின், வெள்ளி குருமாத்து, வெள்ளி தட்டில் சாப்பிட்றது, இதெல்லாம் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி தேவகுரு அணியில் இருக்கக்கூடிய குரு பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி, புது புது வாய்ப்புகள், புது புது விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ராகுவை வந்து நான் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு வாழ்க்கையில் அனுபவ ரீதியாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். அதே நெகட்டிவ் வைப்ரேஷனை நீங்கள் பெறக்கூடாதுன்றதில் மட்டும் தீவிரமாக இருப்பேன். ஏன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து ஒரு விஷயத்தை நம்ம நிரூபிக்கணும் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஓடி போய் ஓடி போய் முதல் ஆளாக இருந்து அதை சொல்ல வைக்கணும், உண்மையை சொல்ல வைக்கணும், உண்மையை பேசணும். ஆனால் இதில் உண்மைன்றது யாரும் கிடையாது. அதை நினைத்து வருத்தம் படுத்த தேவையில்லை. அதே சமயம் உங்கள் நண்பர்கள், உறவுகள் இவங்களிடையே வந்து கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எழுதிட்டு சொல்கிறேன். இந்த காணொலி உபயோகம் வந்தால் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.